Travel guide YouTube friends எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். இலங்கை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அழகான ஒரு இடம், இயற்கை அழகுக்கு பஞ்சமில்லாத ஒரு இடம். ஸோ ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு அழகான சுற்றுலா தலத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
பிடிக்குது
இலங்கையில் ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்குதுல்ல, அதில் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ஒரு அழகான இடம் வேர்ல்ட்ஸ் எண்ட், அதாவது உலக முடிவு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு நாங்கள் இந்த முறை போகிறோம்.
புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதே அர்த்தம் ஆக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளை ஓரம் காட்டுமே. வாழாயன் வாழ்வை வாழவே
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பயணத்தை துவங்கலாம். நாங்கள் ஒரு பைக் ரைடிங்கில் தான் இன்றைக்கி ஒரு பயணத்தை துவங்கியிருக்கிறோம். சூப்பரான ஒரு அட்வென்ச்சரோடு கூடிய ஒரு பயணமாக இந்த பயணம் இருக்குது.
தீண்டவே இன்றே இங்கே
அதாவது ஹொய்ய அப்படிங்கிற ஒரு அழகான இடத்துல தான் இந்த வேர்ல்சன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மலைத்தொடர் இருக்குது. இயற்கையை மட்டுமே கொண்டு அமைஞ்சிருக்கிற காடுகள், அழகான புல்வெளிகள், அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறை, அதிகமாக மறை வாழ்கின்ற ஒரு இடம். அதே மாதிரி சிறுத்தை இந்த ரோட்டில் இருக்குது. பயணம் செய்கிற நேரம் கொஞ்சம் பாதுகாப்பான பயணங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒடுங்கிய ரோட்டில் நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு பைக் ரைடிங். நிறைய சுற்றுலா பயணிகள், அதாவது வெளிநாட்டு பயணிகளை அதிகமாக கவர்ந்த ஒரு இடம் இந்த வேல்சன். சூப்பரான ஒரு மலை பாங்கான இடம். அதாவது மழை காலத்தில் போனோம்னு சொன்னால் இதனுடைய அழகை இன்னும் ரசிக்கலாம்.
நான் வாழ்கிறேன். கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. நானே நானாயிருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன்.
என்னன்னு சொன்னால் அந்த மலை உச்சிலிருந்து ஏராளமான ஊர்களை பார்க்க முடியும். மழை காலத்தில் அதை பார்க்க முடியாமல் போகும். ஸோ சித்திரை போன்ற காலங்களில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த வெயில் காலத்தில் சன்ரைசஸோட அந்த மலை உச்சியிலிருந்து அழகான நிறைய கிராமங்களை எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பலாங்கொடை, ரத்தினபுரி போன்ற பக்கம் இருக்கிற அந்த கிராமங்களெல்லாம் எங்களுக்கு பார்க்க முடியும். அப்படியான ஒரு இடம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹோட்டன் பிளைன்ஸ் அப்படிங்கிற சொல்கிற ஒரு அழகான இடம், ஹாட்டன் பிளைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அழகான ஒரு புல்வெளி இது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி மூணு அடி மட்டுமே உயர்ந்திருக்கிற அந்த புல்வெளிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியும். இதில் ஏராளமான காட்டு விலங்குகள் சுற்றக்கூடிய ஒரு இடம்.
காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன். திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன். போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன். ஏதோ ஏகம் எழுதே, ஆஹா ஆழம் தருதே, தாய் போல் வாழ்.
வேல்சன் பகுதிக்கு உள்ளுக்கு போகிறதுக்கான வாகனங்கள் வந்து ஃபுல்லாகவே போக முடியாது. எனவே வாகனங்களை தடுத்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் உள்ளுக்கு நடைப்பயணமாக போக வேண்டியது இருக்குது. அதுக்கான டிக்கெட் வந்து உள்ளூர் வாசிகளுக்கு முந்நூறுரூவா எடுக்கிறாங்க டிக்கெட் ஒரு ஆளுக்கு. அழகான நீர்நிலைகள்லாம் இருக்குது, நீர்வீழ்ச்சிகள், பேக்கஸ் அப்படிங்கிற நீர்வீழ்ச்சி இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் குளிக்கலாம். என்ன சொன்னால் போகும்போது பொலித்தீன் போத்தல்கள், பிளாஸ்டிக்ஸ் போன்ற அதெல்லாம் முற்றாக தடை செய்யணும். ட்ரோன் கேமராவில் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு அனுமதி தர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விடயம். நார்மல் கேமராவில் நீங்கள் ஷூட் பண்ணிக்கொள்ளலாம். ரசிக்கக்கூடிய ஏராளமான இடங்கள் உள்ளுக்கு இருக்குது. முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தோட, குடும்பத்தோட எப்படினாலும் போடலாம். காதலர்களோட இப்படி யார் வேணாலும் போகக்கூடிய ஒரு சூப்பரான இடம் தான் இந்த இடம். ஃபேமிலி ட்ரிப்புக்கு மிக உயர்ந்த இடம்.
இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளையோர் அர்த்தமே. தானே தானே நானினே.